தமிழ்நாடு அரசியலில் எப்போதும் ஒரு கேள்வி, யார் மக்களுக்காக உண்மையில் வேலை செய்கிறார்கள்? இபிஎஸ், ஸ்டாலின் மற்றும் அரசியலுக்குள் களமிறங்கி இருக்கும் விஜய், இவர்களில் யார் அதிகம் சாதித்தார்கள், யார் நிறைவேற்றுவார்கள்? தமிழ்நாடு அரசின் தேர்தல் வாக்குறுதிகள் எவ்வளவு நிறைவேற்றியுள்ளன என்று இபிஎஸ், ஸ்டாலின் மற்றும் அரசியலுக்கு களமிறங்கி இருக்கும் விஜயின் திட்டங்களை ஒப்பிட்டு பார்ப்போம். முதலில் பொருளாதார வளர்ச்சியில் இபிஎஸ் ஆட்சியில் எட்டு புள்ளி இரண்டு சதவீத வளர்ச்சி காணப்பட்டிருக்கிறது. ஸ்டாலின் ஆட்சியில் அது குறைந்துள்ளது. விஜய் தனது பேச்சுக்களில் வெளிநாட்டு முதலீடுகளை ஈர்த்து இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு உருவாக்குவதே முக்கிய குறிக்கோள் என வலியுறுத்தியுள்ளார். வேலைவாய்ப்பில் இபிஎஸ் காலத்தில் நாற்பத்தி எட்டாயிரம் கோடி முதலீடு வந்தது. ஸ்டாலின் ஆட்சியில் முப்பதாயிரம் கோடி மட்டுமே வந்தது. விஜய் தனது கட்சியின் அறிக்கைகளில் வேலைவாய்ப்பு உருவாக்கமே என் முதல் பணி என்று குறிப்பிட்டுள்ளார். கல்வித்துறையில் இபிஎஸ் அரசு பள்ளிகளில் மாணவர்கள் சேர்க்கையை அதிகரித்தது. ஸ்டாலின் அரசு அதையே தொடர்கிறது. விஜய் பல பேட்டிகளில் கல்வி அனைவருக்கும் இலவசமாகவும் தரமாகவும் இருக்க வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளார். விவசாயத்தில் இபிஎஸ் அரசு ஒன்று புள்ளி மூன்று நான்கு லட்சம் வாய்க்கால்களை சீரமைத்தது. ஸ்டாலின் அரசு அதற்கு குறைவாகவே செயல்பட்டது. விஜய் விவசாயிகளுக்கான கடன் தள்ளுபடி மற்றும் நவீன தொழில்நுட்ப உதவிகளை வழங்குவேன் என்று தனது உரைகளில் தெரிவித்திருக்கிறார். பெண்கள் சுய உதவி குழுக்கள், சுகாதாரம், குடிநீர், காப்பீடு திட்டங்களில் இபிஎஸ் அறுபத்தி ஐந்து சதவீதம் பெண்களுக்கு திட்டங்களை வழங்கியிருந்ததால் ஸ்டாலின் அரசு ஐம்பது சதவீதம் அளவில்தான் செயல்படுத்தியுள்ளார். விஜய் தனது கட்சி அறிக்கையில் பெண்களுக்கு வேலைவாய்ப்பு, கல்வி, பாதுகாப்பு ஆகியவற்றில் சிறப்பு திட்டங்கள் கொண்டு வருவேன் என்று கூறியுள்ளார். மொத்தத்தில் இபிஎஸ் ஆட்சியிலும் ஸ்டாலின் ஆட்சியிலும் நடந்த சாதனைகள் மற்றும் குறைபாடுகள் வெளிப்படையாக தெரிகிறது. அதே சமயம் விஜய் எதிர்காலத்தில் அதிகாரத்தில் வந்தால் என்ன செய்வார் என்பதை வாக்குறுதி அளித்து வருகிறார். யார் உண்மையில் மக்கள் நலனுக்காக அதிகம் செயல்படுவார்கள் என்பது தீர்மானிப்பது மக்களே.